Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி தொடர்கதையின் ஐந்தாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மகிழன் சென்றதும் ஏனோ மனம் சுணங்கி விட்டது வதனிக்கு. எதுக்கு கோச்சுக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. முந்தானையை பிடித்து திருக துவங்கி விட்டாள் இதழ் முணுமுணுப்பாக. சென்றவன் மீண்டும் ஒரு முறை பார்த்தான். அதே நிலையில் அவள் நிற்கவும், இந்த பொண்ண என்றபடி வந்தவன், இங்கேயே நிற்கிறதா வேண்டுதலா பிரகா என்றான். ஆ இல்ல, அது வந்து ஆமா இல்ல இல்ல அவனது அருகாமையில் தடுமாற, ஏன் இத்தனை இல்ல? எல்லாமே இருக்கு பிரகா, அதை நீ தான் கண்டுபிடிக்கணும். பொண்ணே வா வா, பசிக்குது, சாப்பிடலாம். அவளை வேற எதுவும் யோசிக்க விடாமல் அழைத்துச் சென்றான். அவன் உணவு கூடத்திற்கு வரவுமே வேலையாட்கள் வந்து நின்று விட்டனர். வாசலில் பந்தல் போடப்பட்டு அங்கேதான் விருந்து நடைபெற்றது. ஒரே நேரத்தில் நூறு நூற்றி ஐம்பது பேர் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு பெரிதாகவே இருந்தது பந்தல். ஏன் அத்த, நம்ம உள்ள போய் தானே சாப்பிடணும் என்று கேட்ட தருணிக்கு வீட்டினுள் சென்று அதன் பிரம்மாண்டத்தை பார்த்துவிடும் ஆவல். இல்லம்மா, ஊருக்கு விருந்து வச்சா நாமளும் அங்கேயே தான் சாப்பிடணும் என்றாள் சுமித்ரா. எப்போதும் அப்படிதானா என கேட்க, ஆமாம்மா, எப்போதும் அப்படிதான், பரம்பரையா செய்யற பழக்கம், அதை மாத்த மாட்டாங்க என்றார். எல்லோரும் வந்தாச்சுன்னா பரிமாறுங்க என்று மகிழன் சொல்லவும் அனைவரும் பந்தியில் அமர்ந்தனர். நாட்டுக்கோழியில் பிரியாணி, மட்டன் பிரியாணி, வெங்காய பச்சடி, கத்திரிக்காய் தால்சா என ஒரு பக்கமும், சோறு அதற்கு தனியாக மட்டன் தண்ணி குழம்பு, மட்டன் சுக்கா, சாம்பார், ரசம், வத்த குழம்பு என சைவமும் அசைவமும் போட்டி போட்டு இடம் பெற்றிருந்தது. இவ்வளவு வகையா என்று தருணியும் அவள் குடும்பத்தினரும் வியந்து பார்க்க, இது பெரிய வீட்டு முறை சம்மந்தி, எல்லாருக்கும் சமமாகத்தான் விருந்து வைப்பாங்க. தம்பியும் நடைமுறையை மாத்தினதில்லை. யாரும் சாப்பாடு பத்தல இல்ல அப்படின்னு இங்கிருந்து போக மாட்டாங்க என்று விளக்கம் கொடுத்தார் சுமித்ரா. இவ்வளவு பெரிய அரண்மனை மாதிரி வீட்டை விட்டுவிட்டு ஏன் தனியா இருக்கீங்கன்னு தான் தெரியல என்று தருணியின் பெரியம்மா சொல்லிவிட சுமித்ரா பதில் பேசவில்லை. தருணி மனதிலும் அதே கேள்விதான் எழுந்தது. அசைவ உணவுகளை பார்த்த பிரகாவிற்கோ அதை தொட மனமில்லை. இதையெல்லாம் நான் சாப்பிட்டதில்ல, மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். நாகலட்சுமி பரிமாறுங்க என்ற மகிழனின் குரலில் அவர் வந்து பரிமாற அத்தனையும் சைவ உணவுகளாக இருந்தது. அவனை விழிவிரித்து பார்த்திட, என்ன என்றான் புருவம் உயர்த்தி. இல்ல, இது எப்படி? நீ அசைவம் அவ்வளவா சாப்பிட்டது இல்லைன்னு தெரியும், அதனால இது என்க.
இன்னும் என்னெல்லாம் தெரியுண்டா என்னை பத்தி என்ற ரீதியில் பார்த்து வைத்தாள். என்னையே பார்த்துட்டு இருந்தா வயிறு நிரம்பாது பிரகா, ம் சாப்பிடு என்று சொல்லவும் தான் இலையை பார்த்து உண்ண துவங்கினாள். இருவருக்குமான மெல்லிய உரையாடலும் புன்னகை முகமும் யாருக்கு உவப்பாய் இருந்ததோ இல்லையோ, உணவு பரிமாறிய நாகலட்சுமிக்கும் எதிரே பார்த்தபடி உணவருந்திய சுமித்ரா தேவிக்கும் தான் அத்தனை மகிழ்ச்சி. நிறைவாய் பார்த்தனர் அவர்கள் இணக்கத்தை. ஏம்மா நீ அசைவம் எடுத்துக்க மாட்டியா? மகேந்திரனின் தந்தை விஸ்வநாதன் கேட்கவும் இல்லை என தலையாட்டினாள் பிரகல்யா. அவள் எடுத்துக்கொள்ள மாட்டாள் என்பதை விட கிடைக்காது என்பதே சரியாக இருக்கும். தருணியின் வீட்டில் இருந்தவரை அவர்கள் உண்ட மிச்சம் போக வெறும் குழம்பு மட்டும்தான் மிஞ்சி இருக்கும். இதில் எங்கே அசைவ உணவுகளை ருசிச்சு உண்ண முடியும்? அதனால் யாரிடமும் விரும்பி கேட்க யார் முதலில் செய்து தருவார்கள்? இல்லை யார்தான் வாங்கி தருவார்கள்? பிடிக்காதுன்னா பரவாயில்ல, ஆனால் பிடிக்கும் போது சாப்பிடாம இருக்காதம்மா. உடம்பு ஏற்கனவே ஒல்லியா இருக்கு, உடம்ப நல்லபடியா வச்சுக்கோ என்று சுமித்ரா அறிவுரை கூற கசந்த புன்னகை ஒன்றை வீசினாள் தருணியின் குடும்பத்தை பார்த்து. அவர்கள் பெரிதாக ஒன்றும் அலட்டிக் கொள்ளவில்லை. தருணியின் அம்மா அவள் சிறுவயதிலிருந்தே உண்பதில்லை என்றார் அலட்சியமாக. மகிழன் எதுவும் பேசவில்லை. வெற்று பார்வை ஒன்றை மட்டுமே சிந்தியவன், எழுந்துக்கோ பிரகா என்றவன் அவளின் கைப்பிடித்து எழுப்பி அழைத்துச் சென்று விட்டான். அவள் இலையில் இருந்த உணவுகள் அப்படியே இருந்தன. தம்பி, அவ இன்னும் சாப்பிடல என்ற சுமித்ராவின் குரலில் திரும்பி ஒரு முறை பார்த்தவன், நாகலட்சுமி இன்னொரு இலை போடுங்க என்றான். நாகலட்சுமி மறுபேச்சின்றி வேறு இலை போட பிரகல்யா ஏற்கனவே அமர்ந்திருந்த இலைக்கு எதிரே அவன் அமர்ந்து புதிதாக போடப்பட்ட இலைக்கு எதிரே அவளை அமர்த்தினான். அக்கா, நான்வெஜ் ஐட்டம்ஸ் கொண்டு வாங்க என்றதும் வேகமாக சென்றார் அவர். நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணல, பட் இது டேஸ்ட் பண்ணிப்பாரு என்று முதலில் சிக்கன் சூப்பை கொடுக்க பிரகா தயக்கமாக நான் சாப்பிட்டதே இல்லை என்றாள் உள்வாங்கிய குரலில். எதுவுமே எடுத்ததும் பழகாது பிரகா, டேஸ்ட் பண்ணிப்பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ என்று இலகுவாய் கூறிவிட்டு அவளது இலையில் உணவு உண்ண துவங்க சுமித்ராவுக்கு ஆச்சரியம் தாளவில்லை. தன் மகனா இது என வாய் பிளந்து பார்க்க விஸ்வநாதன் சாப்பிடுமா என்றான் ஆதாரமாக கூறினார். மனசு நிறைஞ்சிடுச்சு என்றார் உளமாற. இங்கே பிரகா தயங்கி தயங்கி சிக்கன் சூப்பை ஒரு ஸ்பூன் எடுத்து குடித்தவள் அதன் ருசியில் மெய்மறந்து அந்த கிண்ணத்தில் இருந்த சூப்பை மொத்தமும் காலி செய்தாள். அடுத்ததாக கொஞ்சமாக பிரியாணியை எடுத்து வைத்தவன் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பழகு என்றான். மீண்டும் ஓர் ஆழ்ந்த பார்வை அவளிடத்தில். என் முகத்தில் எதுவும் இல்லை பிரகா, முதல்ல சாப்பிட்டு முடி என்று சொல்ல அடுத்து அவன் கூறாமலேயே மற்ற உணவுகளையும் ருசி பார்த்தாள். நல்லா இருக்கா? தலை சாய்த்து அவள் காதருகில் சென்று கேட்க வெட்கமாய் போயிற்று அவளுக்கு.
இன்னொரு ஜீவன் இந்த அந்யோன்யம் கண்டு புழுங்குவது தெரியாமல் இருவரும் தங்கள் உலகில் சஞ்சரித்திருந்தனர். நான் நான் என்று தயங்க சிரிப்புடன் நீதான் பிரகா, வேறு யாரும் இல்லையே என்றதும் மென்னகை அவளிடம். விருந்து முடிந்து அனைவரும் வீட்டிற்கு கிளம்பி இருக்க இருவரும் தனித்து விடப்பட்டனர். நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் என்று விடை பெற்றவன் நேரே சென்றது சுமித்ராவின் வீட்டுக்குத்தான். மகேந்திரன் தன் அண்ணனின் வருகையை அதிசயமாக பார்த்தவன், வாங்கண்ணா உள்ள வாங்க வாங்க என்று அவசரமாய் அழைக்க, உன் அம்மாவை கூப்பிடு என்றான் மகிழன். உள்ள வாங்கண்ணா, ஏன் வெளியிலேயே நிக்கணும் என்று மகேந்திரன் கேட்க, சொன்னதை செய் என்றான் அழுத்தமாக. அவன் குரலிலேயே சுமித்ராவும் விஸ்வநாதனும் வெளியே வந்து விட்டனர். தம்பி, சுமித்ரா திகைப்பு மாறாமல் அழைக்க, அவன் ஏன் வந்திருக்கிறான் என உணராமல், இல்லை அவர்கள் ரெண்டு நாளில் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துடுங்க, சைன் பண்ணிடுறேன் என்றான். தம்பி அப்பா என சுமித்ரா சொல்லும் போதே ஒரு பார்வை பார்த்திட விஸ்வநாதன் இடையே புகுந்து, நாங்க வந்துடுறோம்பா என்றார் வேகமாக. சுமித்ராவுக்கு மனம் தாளவே இல்லை. எனக்கு எந்த சொத்தும் வேணாம்பா, கடைசி காலத்தில் உன்கூட மட்டும் இருக்கேனே என கெஞ்சியே விட்டார் அவர். வெற்று பார்வை பார்த்தான் அவரை. சுமித்ரா தலை குனிந்து கொண்டார். அனாதைக்கு ஆசைப்படுகிற உரிமை இல்லை, கேட்டபோது கிடைக்காதது இனி எப்போதும் வேண்டாம் என்றவனுக்கு சொல்லனா வலி உள்ளூர பரவியது. தம்பி என்னாலதான், விஸ்வநாதன் இடையிட்ட போது தடுக்கவில்லை அவன். உங்களாலதான்னு தெரியுமே, இயல்பான வார்த்தைகள் தான். ஆனால் இயல்புக்கு மீறிய வலியை சுமந்திருந்தது. எத்தனை சமாதானம் கூறினாலும் அவனால் ஏற்க முடியவில்லை. ஏன் அவர்களாலேயே அதை ஏற்க முடியாது. அவர்கள் செய்தது நியாயம் என்று அவர்களால் கூறவே முடியாது. ஆனால் சூழலும் அன்றைய குணமும் இப்படி நடந்து கொள்ள வைத்தது. சுமித்ரா கண்ணீர் விட்டு நிற்க முகத்தை திருப்பிக் கொண்டான் மகிழன். நான் கிளம்புறேன் ஒற்றை வரையில் பதிலை கூறிவிட்டு விறுவிறுவென்று வெளியேறிவிட்டான். விடுமா, எல்லாம் சரியாயிடும் என மகேந்திரன் கூறியபடி விட்டு செல்ல ஒட்டு கேட்டு இருந்த தருணி வேகமாக நடை போட்டு தன்னறை புகுந்தாள். தருணியின் பெரியம்மா இன்னும் அங்கேதான் இருந்தார். அனைத்தையும் கேட்டுவிட்டு, ஏன் தம்பி உள்ள வராம போகுது என்று அப்போது பார்த்தது போல் கேட்க, ஒன்றுமில்லை என்று சமாளித்துவிட்டு மூவரும் அங்கிருந்து நகர்ந்தனர். பிரகா அறையை சுற்றி சுற்றி வந்தாள். மிகப்பெரிய அறை அது. நன்கு விசாலமானதாக இருந்தது. ஒரு ஓரமாய் குட்டி நூலகத்தை உருவாக்கி வைத்திருந்தான். அதன் அருகில் குட்டி மேசையும் நாற்காலியும் இருந்தது. இந்த பக்கம் கணினி போன்ற இத்தியாதிகள் இடம்பெற்றிருந்தது. வீடு மட்டுமே பழங்காலம்தான். ஆனால் அவன் அறையோ நவீனத்தில் கட்டமைக்கப்பட்டிருந்தது.
அறையை பார்த்தாச்சுன்னா அப்படியே இந்த அரசனையும் பார்க்கலாமே பிரகா என்று மகிழன் வாயிற்படியில் கதவில் சாய்ந்து நின்றிருக்க கையில் வைத்திருந்த நூலை சட்டென மேசையில் வைத்து விட்டாள் பிரகல்யா. கதவை அடைத்துவிட்டு உள்ளே வந்தவன், எதுவும் சாப்பிடலையாமே பிரகா என்று நெற்றியை சுருக்கினான். மத்தியம் சாப்பிட்டதே இன்னும் பசி எடுக்கல என்றவள், உங்களுக்கு எடுத்து வைக்கவா என்றாள் ஆர்வம் மின்ன. அவளது ஆர்வத்தை கண்டு கொண்டவன், என்ன தருவ என்று குறும்பாய் கேட்க, எது வேணும்னாலும் நிறைய சமைக்க தெரியும் என்றாள் படபடப்பாக. ஆஹா, பட் என் தேவை அதிகம் பிரகா என்றவனின் விழிகளில் அதீத தேடல் இருந்தது. நீங்கள் எது கேட்டாலும் செய்து தரேன். அவனுக்கு ஏதாவது செய்திட வேண்டும் என்ற ஆசை அவளிடத்தில். நான் கேட்டா மறுக்க மாட்டியே? பீடிகை பலமாக இருந்தது அவனது சொல்லாடலில். மாட்டேன். தோசை வார்த்து கொடு பிரகா என்றவனின் பதிலில் சப்பென்றாக, தோசையா என்றாள். ஏன் வார்க்க தெரியாதா? இல்லை எனும்போதே, சரி விடு, நாகலட்சுமி செஞ்சு தருவாங்க என்றான் அவளை வேண்டுமென்றே சீண்டியபடி. அச்சோ, அந்த இல்லை இல்ல, அது வந்து நான் பெருசா ஏதோ கேட்பீங்கன்னு நினைச்சேன், ஆனா இது சப்புன்னு போச்சு என்றாள் உதடு கடித்து கொண்டு. இயல்பாய் இருவருக்குமான பேச்சு நீள்வது அத்தனை சுவாரஸ்யமானதாக இருந்தது அவனுக்கு. தோசை சப்புன்னு போற விஷயமா? யார் சொன்னது? என்னோடு வா என்றவன் கையோடு அழைத்து சென்று சமையலறையில் விட்டான். தம்பி, ஏதாவது வேணுங்களா? நாகலட்சுமி பதறி கேட்க, ஆமாம், இப்போதைக்கு உங்க சாம்ராஜ்யம் என்றான். தம்பி என்றவர் புரியாமல் விழித்தார் அவர். கொஞ்ச நேரத்திற்கு உங்க கிச்சன் என் ஒய்ஃபிற்கு வேணுமாம் என்றான். அச்சோ, என்ன தம்பி நீங்க என்றவர், பாப்பா இன்னும் முறையா சமைக்கலையே, நல்ல நாள் பார்த்து என்று தயங்கி பேச, காலையிலேயே பால் காய்ச்சிட்டா என்றான் மென்மையாக. அப்போ சரி தம்பி என்றவர் வேகமாய் ஓடிவிட்டார். மனமோ அத்தனை நிறைவாக இருந்தது அவருக்கு. தோசை மாவு எங்க இருக்குன்னு சொல்லாம போயிட்டாங்க. விழிகளை சுழல விட்டவளை நேராக குளிர்சாதன பெட்டியை நோக்கி திருப்பினான். ஊற்றிக்கொள்ள என்ன இருக்கிறது என பார்த்தாள். சைவம் அசைவம் அத்தனையும் சூடேற்றி வைக்கப்பட்டிருந்தது. தோசைக்கல்லை அடுப்பில் போட்டதுமே அவன் அடுப்பு மேடையில் ஏறி அமர்ந்து விட்டான். நான் கொண்டு வரேனே டேபிள்ல என்று பிச்சு பிச்சு வார்த்தைகள் போட, இதுவெல்லாம் என் எதிர்பார்ப்பு பிரகா, வார்த்தையை பிச்சது போல் தோசையை பிச்சிடாதே என்று சிரித்தான். மொடமொடப்பான காகிதம் போல தோசை வந்தது. காலையில் அவன் ருசித்து சாப்பிட்ட நாட்டுக்கோழி தொக்கு தோசைக்கு துணையானது. சட்னி அரைச்சிடுறேன், ரெண்டு நிமிஷம். அவள் கவனம் தோசையில் இருக்க அவன் விரல்கள் வில்லலாய் தோசையை பீத்து அவள வாயருகே நீட்டியது. ஆச்சரியத்துடன் பார்த்தாள் அவனை. சிறுவயது உளறல்கள் எல்லாம் உண்மையானது போல ஒரு பிரம்மை அவளுக்கு. பிடிக்கலையா பிரகா? குரல் அருகில் கேட்க வேகமாய் வாங்கிக் கொண்டாள்.
இருவருமாய் உணவை முடித்த வேளையில் இதமாய் ஓர் ஏகாந்தம் பரவியது அங்கே. நீங்க போய் படுங்க, நான் இதை எடுத்து வச்சிட்டு வரேன் என்றவளை கைவளைவில் வைத்து கொண்டு உண்ட தட்டை சுத்தம் செய்தான். இதெல்லாம் நாடகத்தனமா இருந்தாலும் நல்லா இருக்கு பிரகா. தோளில் தாடை பதித்து கிறங்கியவனின் அடுத்த செயலில் மெல்லிய நடுக்கம் அவள் உடலில். நகர மறுத்து கால்களை கட்டாயமாக நகர்த்த அடுத்த நொடி அந்தரத்தில் பறப்பது போன்ற மாயை அவளுக்கு. அவன் கைகளில் சுகமான சுமையாய் அவள். என்ன வியூவர்ஸ், அடுத்த பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் இந்த பதிவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.